என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கம். எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். இப்போ சஹஸ்ரநாமத்தில் முதல்ல ஆரம்பித்து நேத்தி சொன்ன மட்டும் சொல்லிவிட்டு அப்புறம் இன்னி இதை புதுசாக நாலு வாட்டி சொல்லிடும். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. யஸ்யத் விரதவக்ராத்யா பரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. வியாசம் வதட்ட நப்தாரம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மணத்தையே வாசித்தாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக்கரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்யேன ஜன்ம சம்சாரபந்தனாத் விமச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஸ்ரீ வைசம்பாயன உவாச்ச. श्रुत्वा धर्मानसेचेन भावनानीच सर्वतः युधिष्ठिरस्सान्तनहं पुनरेवाप्यभाषत. युधिष्ठिर उवाच किमेकं दैवतं लोके किं पाप्येकं परायणं सुवन्तकं गमच्चन्द प्राप्नुर्मानवास्वम्. को धर्मः सर्वधर्माणां भवतः परमो मतः किं जपन्मुच्यते जन्तुर्जन्म संसारबन्धनात्. श्रीभीष्म उवाच जगत्प्रभुं देवदेवमनन्तं पुरुषोत्तमं स्तुवन्नाम सहस्रेण पुरुषस्ततोत्थितः तमेव चार्चय नित्यं भक्त्या पुरुषमव्ययं ध्यायन् स्तुवन्नमस्यं च यजमानस्तमेव च. अनादिनिधनं विष्णुं सर्वलोकमहेश्वरं लोकाध्यक्षं तु वन्नित्यं सर्वदुःखादिको भवेत्. ब्रह्मण्यं सर्वधर्मज्ञं लोकानां कीर्तिवर्धनं लोकनाथं महद्भूतं सर्वभूतबहोद्भवं एष मे सर्वधर्माणां धर्मोऽधिगतमो मतः. यद्भक्त्या पुण्डरीकाक्षं तवैरस्येन्नरश्यतां. परमं यो महत्तेज परमं यो महत्तवः परमं यो महद्ब्रह्म परमं यः परायणं. पवित्राणां पवित्रं यो मङ्गलानां च मङ्गलं दैवतं देवतानां च भूतानां योग्ययः पिताः. यतः सर्वाणि भूतानि भवन्त्याद्युगागमे यस्मिन् च प्रलयं यान्ति पुनरेव युगक्षये. तस्य लोकप्रधानस्य जगन्नाथस्य भूपते விஷ்ணோர்நாம சகஸ்ரம் மே சுணு பாபபயாபகம். இது மட்டும் நேத்தி முடிச்சாச்சு. இன்றைக்கி சொல்ல போய் 4 லைன் 3 மணி நேரம் சொல்லிவிட்டு அதை முடிச்சுப்போம். நீங்கள் நீ சொல்லணும் 3 மணி நேரம் சொல்லிவிட்டு முதல்ல ஒரு வாட்டி டெய்லி படித்து பார்த்தோம். அப்போ தான் முன்னாடி சொல்லி கொடுத்தது, முன்னாடி பார்த்தது, முன்னாடி படித்து சேர்த்து மனசில் பதியும்.
யானி நாமானி கௌணானி, யானி நாமானி கௌணானி, யானி நாமானி கௌணானி விஜ்ஞாதானி மகாத்மனஹ, வித்யாதானி மகாத்மனஹ, விக்யாதானி மகாத்மனஹ ருஷிபிः பரிஹீதானி, ருஷிபிः பரிஹீதானி, ருஷிபிः பரிஹீதானி தானி வஷ்யாமி பூதயே, தானி பஷ்யாமி பூதயே, தானி பஷ்யாமி பூதயே. யானி நாமானி கௌணானி விஜ்ஞாதானி மகாத்மனஹ ருஷிபிः பரிஹீதானி தானி வஷ்யாமி பூதயே. யானி நாமானி கௌணானி வித்யாதானி மகாத்மனஹ ருஷிபிः பரிஹீதானி தானி வஷ்யாமி பூதயே. யானி நாமானி கௌணானி வித்யாதானி மகாத்மனஹ ருஷிபிः பரிஹீதானி தானி வஷ்யாமி பூதயே. இது இன்னியோட 4 லைனு. இதையும் முதல்ல 4 வாட்டி சொல்லிட்டு முதல்லேருந்து ஒரு வாட்டி சொல்லி பார்த்துக்கோங்க. புக்கு வச்சு பார்த்து படிங்கோ. படித்து மனசில் பதிவு. இதோட உகந்த நாமம் ஒன்றுமே கிடையாது கலியுகத்தில். நம்மளை காப்பாற்றிக்கணுன்னாலே பகவான் நாமா தான். அது உகந்த நாமம்னு பகவத்பாதாள் சொல்லி அவளே பாஷ்யம் எழுதி பகவான் அவர் ரூபத்தில் இன்றைக்கி நம்மளுக்கு பாஷ்யத்தை கொடுத்துருக்கா விஷ்ணு சஹஸ்ரநாமம்.